நமோ ஹிமாலயா. இந்த லைஃப் உங்களுக்கு ஒரு உண்மையை வந்து மறைச்சிருக்கு. இது யார் மறைச்சாங்க அப்படின்னா மேட்ரிக்ஸ். எஸ், மேட்ரிக்ஸ் வந்து உங்களை வந்து ஒரு உண்மையிலேருந்து மறைச்சாச்சு. அதில் ஒரு உண்மை வந்து என்ன அப்படின்னா உங்களோட Comfort Zone. Comfort Zone அப்படின்னா ஒரு விஷயத்தை பண்ணுறதுக்கு ஒரு Comfort Zone எப்பயுமே இருக்கும். நான் சொல்கிறது வந்து மேட்ரிக்ஸ் சொல்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து கஷ்டப்பட்டு தான் செஞ்சால் தான் வந்து அதுக்கு உரிய பலன் கிடைக்கும், ரிவார்ட் கிடைக்கும். நான் அப்படி சொல்ல வரல. உங்களை ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லேயே வச்சுருக்கு. இப்போ அந்த மேட்ரிக்ஸ் எப்படி வச்சுருக்கு அப்படின்னா, இப்போ நீ கஷ்டப்பட்டு படித்து ஒரு வேலைக்கு போவ, அங்கே ஒரு சேலரி பேக்கேஜ் உனக்கு பேசப்படும். ஸோ அதுக்கப்புறம் நீ உன் மைண்டில் வந்து என்ன யோசிப்பீங்க? மேபி ஒரு மேரேஜ் பற்றி யோசிக்கலாம், அந்த ஒரு கான்ட்ராக்ட் பற்றி யோசிக்கலாம், அந்த அக்ரிமெண்ட் பற்றி யோசிக்கலாம், அதை பற்றி யோசிக்கும், அவ்வளோதான். அது பேர் தான் ஒரு Comfort Zone. ஸோ நீ இதை செஞ்ச அப்படின்னா அதை நான் உனக்கு அடுத்தபடியே இப்படி ஒன்று ஓப்பன் பண்ணி தருவேன். அதுலேயும் ஒரு Comfort Zone, அதில் ஒரு விதமான ஒரு எமோஷ்னல் பாண்ட் க்ரியேட் ஆகும், அட்டாச்மெண்ட் க்ரியேட் ஆகும், ஒரு லைஃப் வந்து நல்லா இருக்குது. அதாவது இப்போது மேரேஜ் எதுக்கு வந்து நீங்கள் பண்ணுறீங்க? இப்போ மேரேஜ் வந்துட்டு இப்போ நாசமாக போக போகிறீங்க அப்படின்னு சொல்லி யாராவது சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் யாராவது பண்ணுவீங்களா? பண்ண மாட்டோம், கரெக்டா? ஸோ அந்த மாதிரி தான் கண்டிப்பாக பண்ண மாட்டோம். இதுதான் உண்மை. இந்த கம்ஃபர்ட் ஜோன்லேயே உங்களை வச்சுட்டு சுற்றுறது தான் இந்த மேட்ரிக்ஸோட வேலையே. அதை விட்டுட்டு எவன் ஒருத்தன் எவன் ஒருத்தி அதை பார்க்குறான் அப்படின்னா அவன் கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியில் வரப்போகிறான்னு அர்த்தம். கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியில் வருதுன்னா இறைவனை நோக்கி பயணம் பண்ணணும். இறைவனை நோக்கி பயணம் பண்ணுறதுக்குன்னு ஒரு சில விதிமுறைகள் இருக்குது. உதாரணத்துக்கு நம்ம சொல்லலாம், நீங்கள் வந்து ஏதாவது தீட்சை வாங்கி பயிற்சி வாங்கியிருந்தீங்கன்னா அதை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும், ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணணும், அந்த மாதிரி விஷயம். அப்புறம் ரெண்டாவது தானம் பண்ணணும். தானம் பண்ணும் போது எப்படி பண்ணணும்? இது எல்லாமே out of the comfort zone தான். அது நீங்கள் ஒத்துக்கிறீங்க தானே? பயிற்சி பண்ணுறதும் அவுட் ஆஃப் Comfort Zone தான். ஏன்னா உங்களுக்குன்னு ஒரு செட் ஆஃப் ப்ராக்டிஸ் கொடுத்துருப்பாங்க. மோஸ்ட் ப்ராபப்ளி அது வந்து ஒரு பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணால் நல்லாயிருக்கும், அந்த மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க இல்லையா? இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறது எந்திரிக்கிறதும் ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியில் வந்தால் தான் உங்களால் முடியும்.
இது ஏதோ ஒரு இது தேவையில்லாத ஒரு வீடியோன்னு மட்டும் நினச்சி பார்த்துட்டு இருக்காதீங்க. இது வந்து கொஞ்சம் முக்கியமான வீடியோ தான். ஏன்னா மேட்ரிக்ஸ் பற்றி கொஞ்சம் நம்ம பேசியிருக்கோம். ஓகே, ஸோ ரெண்டாவது நம்ம தானம் பற்றி பேசுகிறோம். தானம் அவுட் ஆஃப் Comfort Zone எப்படி வரும் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு ஒரு 1000 ரூபாய் இருக்குது அப்படின்னா இன்னைக்கு உங்களோட தேவைக்கு அந்த Comfort Zone தான். உங்கள் ஃபேமிலி, உங்கள் பிள்ளைங்க, உங்கள் பொண்டாட்டி புருஷன் பார்க்கணும், உங்கள் மாமனார் மாமியார் பார்க்கணும், லைக் இந்த மாதிரி ஒரு பாண்டில் போயிட்டு நிற்கிறீங்க இல்லையா, அவங்களுக்கு தேவையான அந்த 1000 ரூபாயில் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா பார்த்துட்டு தான் உங்களால் அடுத்தவங்களுக்கு ஒரு 500 ரூபாவோ இல்லை 5 ரூபாவோ கொடுக்க முடியும். ஸோ அந்த Comfort Zone இப்போ அவங்க இதில் இல்லைனாலும் நான் வந்து ஒருத்தவங்களுக்கு 500 ரூபாய் நான் கொடுக்குறேன், அந்த 1000 ரூபாயிலேருந்து போகிறீங்க அப்படின்னா அது ஒரு Comfort Zone, அவுட் ஆஃப்ல போகிற மாதிரி தான். ஏன்னா அந்த 500 ரூபா மைனஸ் ஆச்சுன்னா நீங்கள் அந்த 500 ரூபா எப்படியும் உங்களை வந்து சேரும், அது உங்களுக்கு தெரியாது. ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் 500 ரூபா லாஸ் ஆயிடுச்சு, இந்த 500 ரூபா நான் எப்படி சரி கட்டுறது, இப்போ நான் இவங்களுக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. ஸோ இதுவும் ஒரு அவுட் ஆஃப் Comfort Zone தான். அந்த மாதிரி ஒரு ப்ராக்டிஸ் தானம் வந்துட்டு ரெகுலர் ப்ராக்டிஸ் வீக்லி டெய்லி அந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா அது அவுட் ஆஃப் Comfort Zone. இப்போ நீங்கள் சமைச்சு தான் நான் கொடுக்க முடியும்னு சொல்லும் போது ஒரு அவுட் ஆஃப் Comfort Zone தான். இத்தனை நாளைக்கு நான் ஒரு 4 பேர் சமைச்சேன், இன்றைக்கி ஒரு 2 பேர் எக்ஸ்ட்ரா சேர்த்து நான் சமைக்க போகிறேன்னா அது ஒரு அவுட் ஆஃப் Comfort Zoneல போயிட்டு தான் வர முடியும். ஓகே, அது ஒன்று. மூணாவது மெடிடேஷன், தவம் இருக்கிறது, அதுவும் அவுட் ஆஃப் Comfort Zone தான். நம்ம நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. இப்படின்றதுக்குள்ளே வந்து மைண்ட் ஆஃப் பண்ணிட்டு நம்ம கனெக்ட் பண்ண முடியும், எல்லாராலையும் முடியும்னா அது எல்லாராலையும் முடியாது. அதுக்கும் நிறைய பயிற்சி வேணும், ப்ராக்டிஸ் வேணும், கவனம் வேணும், எப்படி பண்ணணும்னு தெரியணும். ஒரு சில பல வந்துட்டு ரகசியங்கள் இருக்கும், பயிற்சி பண்ணும், அதுவும் கண்டினியூவஸாக கொஞ்சம் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஆப்வியஸ்லி உங்களை அவுட் ஆஃப் Comfort Zoneக்குள்ளே வந்துட்டு போனால் தான் இதையும் செயல்படுத்த முடியும். கரெக்டாக? இன்னொன்று கருணை, அதாவது இது எம்பாத் அப்படின்னு சொல்லுவாங்க, கம்பேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு அவுட் ஆஃப் Comfort Zone. இதை நான் எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இது எப்படி அவுட் ஆஃப் Comfort Zone ஒரு எம்பாத்தை சொல்ல முடியும்னா, உங்களை சுற்றியே வந்து இப்போ ஒரு விஷயம் எல்லாருக்குமே பிரச்சனை இருக்குதான். இப்போ உங்களுக்கு எல்லாமே பிரச்சனையில் இருக்குது, ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். ஆனால் இன்னும் ஒருத்தவங்க வந்து உங்களால் ஜஸ்ட் இப்போ ஒரு விஷயம் தான் நம்ம கேள்விப்படுறீங்க, ஆனால் அந்த கேள்விப்படும் போது உதாரணத்துக்கு இப்போ உலகத்தில் இப்போ ஏதோ ஒரு மூலையிலலாம் இப்போ ஏதோ ஏதோ வெப்பன்ஸ் யூஸ் பண்ணி ஏதோ பண்ணுறாங்க இல்லையா, அந்த விஷயத்த நம்ம கேள்விப்படும் போதே நம்மளுக்கு ஒரு விதமான ஒரு ஒரு கருணையோ, அதாவது அந்த துடிப்பு, அந்த அழுகை ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வந்து அப்படியே தார தாரையாக ஊற்றும்.
ஒரு சில பேருக்கு இது என்னன்னு சொல்லி சும்மா அப்படியே ஃப்ளிப் பண்ணிட்டு போயிடுவாங்க. இது ஒன்று சரி ஓகே இது நடக்குது, சரி ஐயோ பாவம்னு சொல்கிறது ஒரு கேட்டகரி. ஆனால் இன்னொன்று அந்த மூணாவது தான் out of comfort zone. Amidst of your own scenario, circumstance, issues going on, உங்களை சுற்றி இருக்க பிரச்சனைகள் எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்கட்டுமே, எவ்வளோ பெரிய நீங்கள் ஒரு இதிலே நின்றுட்டு இருந்தாலும் ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்குது இல்லை கேள்விப்படுறீங்கன்னா அந்த விஷயத்துக்காக உங்களால் வந்து பண்ண முடியும்னா அது அவுட் ஆஃப் Comfort Zone. உங்களுக்கு இல்லாமல் இன்னொருத்தவங்களுக்கு உங்களுக்கு அழுக வருது அப்படின்னா அது ஒரு அவுட் ஆஃப் Comfort Zone தான். இது ஏதோ கொஞ்சம் வித்தியாசமாக இருக்க மாதிரி தெரியும், ஆனால் இதில் ஆராய்ச்சி பண்ணி இதில் பயணம் பண்ணாதான் தெரியும் எஸ் இது அவுட் ஆஃப் Comfort Zone. அப்படியெல்லாம் ஈஸியாக வந்துடாது. சரி, இது எல்லாம் ஏன் மறைச்சாங்க? இது ஒரு உதாரணத்துக்கு ஒரு 4 விஷயம் சொல்லியிருக்கேன், பல வழியில் இருக்குது. உங்களை அவுட் ஆஃப் Comfort Zoneல போக வச்சுட்டா நீங்கள் இறைவனை நோக்கி பயணம் சீக்கிரமாக போயிடுவீங்க. அதுக்காகத்தான் இந்த மேட்ரிக்ஸ் வந்து உங்களை வந்து ஒரு ட்ராப் மாதிரி என்டர்டைன்மெண்ட், ஃபுல் ஆஃப் என்டர்டைன்மெண்ட் இந்த டெக்னாலஜி வழியாக பயங்கரமாக டெக்னாலஜி அஃப்கோர்ஸ் அதை யூஸ் பண்ணி தான், அது இல்லைனாலும் நிறையா விஷயத்தில் உங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணி டிஸ்ட்ராக்ட் பண்ணி டிஸ்ட்ராக்ட் பண்ணி வச்சுக்கிட்டே வரும். டெய்லிக்கும் ஒரு இஷ்யூ வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சாதாரண ஒரு ஹியூமன் பீயிங், ஒரு த்ரீ டைமென்ஷனில் வாழ்கிற ஒரு ஹியூமன் பீயிங்கிட்ட கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒரு பிரச்சனை சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா, இது அவுட் ஆஃப் Comfort Zoneல போக விடாமல் உங்களுக்கு இப்படியே ஒரு ரப்பர் பேண்ட் மாதிரி பிடிச்சி இழுத்து வச்சுக்கிட்டே இருக்கும். எஸ்பெஷலி இந்த காலையில் எந்திரிக்கிறது பார்த்துருக்கீங்களா? அது ஒன்று. ஒரு பயிற்சி செய்கிறதும் அவுட் ஆஃப் Comfort Zone தான். அதில் அந்த ஜோனில் யார் ஒருத்தவங்க போகிறாங்களோ அவங்களுக்கு இறைவன்ற பாதை திறந்து விட்டது. அதுக்கப்புறம் அந்த பாதை அவங்கள வந்து மெல்லமாக அதுவே இழுத்துக்கும். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றத ஆட்டோமேட்டிக்காக அவங்க ஃபீட் பண்ணுவாங்க. நீங்கள் போய் வந்து தேடிக்கிட்டு இருக்கணும்னு தேவையே இல்லை. ஏன்னா இந்த 3D, அதாவது இந்த ஹியூமன் பீயிங், இந்த மனுஷத்தன்மையில் வந்து நம்ம ஒரு ஒரு விஷயத்துக்கு வந்து தேடிக்கிட்டு இருப்போம். இது வேணும், அது வேணும், அது வேணும்னு. பட் அங்கே அப்படி இல்லை. இந்த ஜோனுக்கு ஒருத்தவங்க யார் போகிறாங்களோ அவங்களுக்கு அந்த கேட்டு ஓப்பன் ஆயிரும். கஷ்டம்தான், ரொம்ப கஷ்டம்தான் ஃபாலோ பண்ணுறதுக்கு. இது 4 ஃபாலோ பண்ணுறீங்களோ இல்லை இது 1 ஃபாலோ பண்ணுறீங்களோ, ஆனால் இதில் ஏதாவது ஒரு டோர் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா அந்த டோர் ஓப்பன் ஆயிரும், அந்த light particle ஓப்பன் ஆயிரும். அதுக்கப்புறம் அவங்க டைரக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் டைரக்ட் பண்ணுறதை விட அவங்க டைரக்ட் பண்ணுறது சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் நம்புறீங்களா நம்பலையா? இது எத்தனை பேர் இறைவனே ஃபஸ்ட்டு நம்புறவங்க இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியல.
இதெல்லாம் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுறதுக்கும் சில பேர் இந்த வீடியோ பார்க்கலாம். இது எத்தனை பேர் சொல்கிறது கிளம்பிட்டு இருக்கீங்கன்னு பார்க்கலாம். இது நிறைய பேர் சொல்கிறதுக்கு கிளம்பியிருக்காங்க. எஸ், இது பேர் தான் spiritual awakening. It's happening world wide. நிறையா பேர் வந்து இது தூக்கத்துலேருந்து எழுப்பப்பட்டுட்டார்கள். அதனால தான் இந்த மெசேஜ் எல்லாம் ஸ்ப்ரெட் ஆகுது. இது ஏதோ ஒரு ஃபேண்டசியான ஒரு மூவி அப்படிலாம் இல்லை, நிஜமாவே ஒரு உண்மை மறைக்கப்பட்டிருக்கு. நிறைய உண்மை மறைக்கப்பட்டிருக்கு. அங்கங்கே ஒன்று நம்ம இந்த சேனல் நம்ம ஷேர் பண்ணுவோம். எந்த அளவுக்கு உங்களை வந்து தூக்கத்துல இருந்து தட்டி எழுப்ப முடியுமோ அதை நான் வந்து பண்ணலாம் அப்படின்னு நினச்சி தான் இங்கே வந்ததே. இது நம்ம மட்டும் எழுந்தா பத்தாது, எல்லாரையும் எழுப்பணும். ஏன்னா ஒரு சுயநலம் இருக்கக்கூடாது இல்லையா? அதுவும் ஒரு அவுட் ஆஃப் Comfort Zone தான். இது எனக்கு மட்டும் தெரிஞ்சது தெரிஞ்சுட்டு நம்ம பாட்டுக்கு போகிறது தப்பு. அது ஒரு Comfort Zone. இது முன்னாடி எடுத்து வந்து ஒருத்தவங்கள்ட்ட சொல்லி அது பிடிக்குதோ பிடிக்கலையோ, நம்புகிறாங்களோ நம்பலையோ, எழுப்புறாங்க எழுப்பலையோ, அது சம்திங். ஆனால் அதுவும் ஒரு அவுட் ஆஃப் Comfort Zone தான். இதில் நீங்கள் எந்த ஜோனில் இருக்கீங்கன்னு தயவு செஞ்சு பாருங்கள். அவுட் ஆஃப் Comfort ஜோனாக நீங்கள் நினைக்கிற மாதிரி எப்போ பார்த்தாலும் வந்து ஃபேமிலிக்காக நான் ரன் பண்ணுறேன், நான் இந்த படிப்பை நான் கஷ்டப்பட்டு படிக்கிறேன், இந்த வேலையை நான் கஷ்டப்பட்டு நான் வாங்கினேன், இதை நான் எப்படி வாங்கினேன் தெரியுமா? நீங்களாம் ஒன்றுமே வாங்கவே இல்லை. எல்லாமே அது it's perfectly evaluated and perfectly executed. சரிங்களா? ஆனால் நீங்கள் ஒன்றும் பண்ணலை, இங்கே நானும் ஒன்றும் பண்ணலை, எல்லாமே அங்கேருந்து தான் வருது. ஆனால் நம்ம என்ன நினச்சிக்கணும், இதெல்லாம் வந்து அவுட் ஆஃப் Comfort Zone, நான் போய் கஷ்டப்பட்டு படித்தேன் காலையில். இல்லை, இப்போ நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா அதுக்கு உண்டான பலனை இங்கேயே நீங்கள் பார்த்துக்க தானே செய்கிறீங்க. ஒரு நல்ல வேலை கிடச்சிருக்கலாம், ஒரு நல்ல காலேஜில் சீட் கிடச்சிருக்கலாம். ஸோ இந்த மாதிரி தானே. இதை தாண்டி என்ன இருக்குது? அப்போ இது பேர் கம்ஃபர்ட் ஜோனு கிடையாது, சரியா? இது அவுட் ஆஃப் Comfort Zone வந்து நம்ம போகிறது நம்ம சொல்ல கொஞ்சம் லிஸ்ட் அவுட் பண்ண விஷயங்கள் தான். இதெல்லாம் கிடையவே கிடையாது. இதெல்லாம் 3Dல முடிஞ்சிரும். இந்த பந்தயம், இந்த ஓட்டம் எல்லாமே 3Dயோட முடிஞ்சிரும். You came here with nothing and you will leave this world with nothing. இது உங்களுக்கு நல்லாவே தெரியும் இல்லையா? அதுதான் உண்மை. So out of comfort zone போயிட்டு சீக்கிரமாக பாருங்கள். இந்த 2024 2025 ஆல்ரெடி 5 months cross ஆயிடுச்சு. மீதி இருக்கிற இந்த 1.5 years அது நல்லபடியாக யூஸ் பண்ணி அந்த light particle நிறைய ஷவர் ஆகிட்டு இருக்கு. போய் ரிசீவ் பண்ணுங்க, நேச்சரோட ஸ்பெண்ட் பண்ணுங்க, ஒரு பாண்டிங் அங்கே உருவாக்குங்க. மோர் தென் this 3D இந்த ஹியூமன் பீயிங்ஸோட போய் ஒரு பாண்ட், அதுவும் இந்த டேட்டா கனெக்ஷன் வச்சுக்கிட்டு ஒரு பாண்டிங் ஏற்படுத்துறதை விட அதில் போய் ஆராய்ச்சி பண்ணுங்க, அதில் ஒரு கனெக்ஷனை ஏற்படுத்துங்க. They can save you from anything.
எதில் இருந்தனாலும் அவங்க நினச்சா அவங்க வந்து இறைவன்ட்டு பேசி உங்களுக்கு ஒரு வர்றதை வந்து ஒரு கொஞ்சம் கம்மி பண்ண முடியும். இதெல்லாம் எங்கன்னா அவுட் ஆஃப் கம்ஃபர்ட் ஜோனில் போனால் தானே. நான் ஃபுல்லி பேக்ட் ஒரு நாள் ஃபுல்லாக என்னால் வானத்தை பார்க்கவே முடியாது அப்படின்னா, ஐயோ அப்போ அவுட் ஆஃப் Comfort Zone நீங்கள் போய் தான் ஆகணும். ஒரு 15 நிமிஷம் நீங்கள் மொட்டை மாடியில் போய் வாக் பண்ணி அங்கே ஒரு கனெக்ஷன் ஏற்படுத்தி தான் ஆகணும். புல்லு தரையில் நடக்கணும், அதுவும் அவுட் ஆஃப் Comfort Zone தான். உங்களை நிறைய லக்ஸரி போட்டு மூடி வச்சுருக்காங்க. தயவு செஞ்சு அந்த மூடி எடுத்துகிட்டு வெளியில் வாங்க, வெளியில் வாங்க, வெளியில் வாங்க, வெளியில் வாங்க. இது உலகம் ஃபுல்லாக நடந்துகிட்ருக்கு, நீங்களும் முழிச்சுக்கோங்க. Sending you all love and light. Please come out of the comfort zone. Comfort zone விட்டு வெளியில் வாங்க, தயவு செஞ்சு வெளியில் வாங்க. டைம் போய்கிட்டே இருக்குது. இப்படியே தான் இருக்குமானா இருக்காது. அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாற வேண்டிய நேரங்கள் வந்துட்டுருக்கு. சீக்கிரமாக முழிச்சுக்கோங்க. நமோ ஹிமாலயா.